Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புதுசாக கம்பெனிக்குள்ள உள்ள என்ட்ரானோடனே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் எல்லாருமே கார்த்திக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு மாலையெல்லாம் போட்டு வரவேற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்த் வந்து நின்றுட்டு இருக்காரு. ஆனால் அதை கூட இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் கொஞ்சம் கூட பெருசாக எடுத்துக்கல. இதெல்லாம் பார்த்தா ஆனந்துக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஏய், நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ சாதாரண தொழிலாளி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் சாதாரண தொழிலாளியா இருக்கலாம், ஆனால் அவர் எங்களுடைய தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பயங்கரமாக தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அந்த ஃபேக்டரியில் வேலை பார்க்குற லேபர்ஸ் எல்லாமே. இதனால ஆனந்துக்கு ரொம்பவே அவமானமாக போயிடுது. ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே அருண் சொல்றாரு, பார்த்தையெல்லாம் ஆனந்த், நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, எப்பவுமே நீ கார்த்தியை தயவு செஞ்சு எதிர்க்காத. நீ கார்த்தியை எதுக்குற ஒவ்வொரு டைமுமே வந்து கண்டிப்பாக வந்துட்டு அவமானம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் நம்ம ஆனந்துக்கு ஒரு மாலையை போடுறேன்னு சொல்லி அந்த மாலையை வந்து பார்த்தீங்கன்னா கசக்கி தூக்கி எறிஞ்சு அண்ட் அதை ரொம்பவே அவமானமாகவும் ஆனந்துக்கு அவமானத்தையும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் எல்லாரும் ஆனந்த அவமதிச்சும் அண்ட் கார்த்தியை தலையில தூக்கி வச்சும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ரியாவும் ஐஸ்வர்யாவுக்கும் பயங்கரமாக கோவம் கொடுத்து நெச்சமாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்தியை சும்மா விடக்கூடாது, கார்த்தியை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு தீபாவை ஏதாச்சும் பண்ணணும். தீபா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கார்த்திக்கு ரொம்பவே வந்துட்டு திமிராயிடுச்சு. கார்த்திக் அதனால தான் எல்லாரையுமே வந்துட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே இந்த தீபாவை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திடணும், தீபாவையும் அபிராமியும் பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து தீபாவை பிரிக்கிறதுக்கான பிளானிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னதான் பிரச்சனை பண்ணாலும் தீபாவையும் அபிராமியும் இதுக்கப்புறம் பிரிக்கவே முடியாது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஐஸ்வர்யாவுக்கு கூடிய சீக்கிரமே தெரிய வரும். ஸோ அடுத்த பிளானை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும். என்னன்னா தீபா சமைக்கிற சாப்பாட்டில் அதிகமான உப்பை மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஃபேக்டரிலையும் செம்ம மாசா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆனந்த் பயங்கரமாக அப்செட்டும் ஆகுறாரு. செம்ம இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.